அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நாளைய தினம் வைகாசி மாதத்தோட முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம், செவ்வாய்க்கிழமை 14/5/2024. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஒரு வருஷத்துல 4 நாட்கள் மட்டுமே வருங்க. மாசி முதல் நாள், வைகாசி முதல் நாள், ஆவணி முதல் நாள் மற்றும் கார்த்திகை மாசத்தோட முதல் நாள் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்ற நேரங்களில் நம்ம பெருமாளை வழிபடுவதை விட ஏகாசி தினத்தில் நம்ம பெருமாளை வழிபட்டால் எவ்வளவு பலன் கிடைக்குமோ அதை விட மேலான பலன் நாளைய தினம் நம்ம பெருமாளை வழிபடுவதன் மூலம் கிடைக்கும். ஏன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் உலக மக்களின் நன்மைக்காக அவர்களுடைய வாழ்வு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில அரிய செயல்களை செய்வதாக ஐதீகம் கூறுகின்றது. எப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கணக்கு பண்ணுறாங்க, எப்படி இது வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஹிரண்யகசிபு அந்த அரக்கனை கொல்வதற்காக பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். ஏன்னா ஹிரண்யகசிபுவோட பையன்தான் பக்த பிரகலாதா. இறைவன் கல்லிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொன்னார். அந்த பக்த பிரகலாதனை ஹிரண்யகசிபு கொல்ல வந்தபோது தூணிலிருந்து வெளிப்பட்ட நரசிம்ம அவதாரமாய் அவரை அந்த ஹிரண்யகசிபை நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாள் கொன்றார். அவரை கொன்றதுக்கு அப்புறமும் அவருடைய கோபம் குறையலை. அவருடைய கோபத்தை பார்த்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் போயிட்டு லக்ஷ்மி தேவியிடம் நீங்க தான் அவருடைய கோபத்தை குறைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. லக்ஷ்மி தாயாரோட நிழல் பட்டதுமே நரசிம்மரோட கோபம் தணிந்தது. லக்ஷ்மி தாயாரை எடுத்து தன்னுடைய மடிமேல் அமர வைத்து சாந்த ஸ்வரூபமாக தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் காட்சி கொடுத்தார். அந்த நேரத்துல அவருடைய அருள் மிகுதியாக இருந்தது. அந்த நேரம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற நேரங்களை விட இந்த நேரத்துல நம்ம என்ன கோரிக்கை அவர்கிட்ட வச்சாலும் அந்த கோரிக்கையை அவருடைய காதில் கேட்டு நிச்சயமாக நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வருஷத்துல வரக்கூடிய இந்த 4 தினங்களை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவற விடக்கூடாது. நாளைய தினம் அந்த வரிசையில நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய 3 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். நாளைக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, மாதவிடாய்க்காரங்க, தீட்டுக்காரங்க இதை நீங்கள் செய்யக்கூடாது. அதை மாதிரி அசைவமும் சாப்பிட்ருக்க கூடாது. நாளைக்கு காலையிலேயே நீங்கள் சுத்தபத்தமாக தலைக்கு குளிச்சுட்டு ஏதாவது புதிய ஆடையை அணிந்து அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் செல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. காலையில் 10:30 மணிக்குள்ளார இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டை நீங்கள் பெருமாள் கோவிலில் தாங்க செய்யணும். அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கை அது பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, பொருளாதார முன்னேற்றம் ஒருத்தருக்கு ஏற்படணும்னா நாளைக்கு நீங்கள் தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு காலையிலே போயிடுங்க. போகும்போது நீங்கள் கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசியம் துளசி மாலையை எடுத்துட்டு போங்க. மல்லிகை பூக்களை கட்டாயம் எடுத்துட்டு போங்க. தாயாருக்கு பச்சை நிற கண்ணாடி வளையலை எடுத்துட்டு போங்க. ஸோ தாயாருக்கு வளையலும் மல்லிகை பூவும் தரலாம். பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்துங்க.
நீங்கள் வழிபட்டதுக்கு பிறகு 27 துளசி மலர்களை, அந்த மல்லிகை மலர்களை தனியாக வச்சுக்கோங்க. உதிரி மலர்களாக தனியாக வச்சுக்கோங்க. 27 சுற்று நீங்கள் வந்து பிரகாரத்தை சுற்றி வரணுங்க. கொடிமரத்துக்கிட்ட ஒவ்வொரு முறையும் நீங்கள் சுற்றி வந்ததுக்கப்புறம் கொடிமரத்துக்கிட்ட ஒரு பூவை வந்து வையுங்க. மூலவர் சந்நிதியும் சேர்த்து தான் நீங்கள் சுற்றணும். வெறும் கொடிமரத்தை மட்டும் நீங்கள் சுற்றக்கூடாது. 27 முறை வலம் வரும்போது உங்கள் என்ன கோரிக்கையோ அதை மனசில் நினைங்க. இந்த வழிபாட்டை நாளைக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சிடணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. அதாவது சூரியன் ரிஷப ராசி அல்லது சிம்மம், விருச்சிகம் அல்லது கும்பம் இதற்குள்ளார நிலையான ராசிகளுக்கு அது போகும்பொழுது அந்த நாள் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாளை வந்து சூரிய பகவான் ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். அதனால வருஷத்துல 4 நாட்கள் மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருங்க. இதை வந்து யாருமே தவற விட்டுடக்கூடாது. பதிவை பார்த்த கையோட உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஸோ 10:30 மணிக்குள்ளார நீங்கள் இப்போ பெண்கள் போக முடியலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்க வேலைக்கு போகிறதுக்கு முன்பு இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு அவங்க அதுக்கப்புறமா வேலைக்கு போகலாம். ஸோ 27 மலர்களை எடுத்துக்கிட்டு நீங்கள் 27 சுற்று சுற்றி வந்துட்டதுக்கப்புறம் 2 நெய் தீபங்கள் அவசியம் நீங்கள் பெருமாள் சந்நிதியில் அல்லது தாயார் சந்நிதியில் 2 நெய் தீபங்கள் ஏற்றுங்க. வீட்டில் இருந்தே சுத்தமான நெய் எடுத்துகிட்டு போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை முழுவதும் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு நாமம் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த நாமத்தை உச்சரிங்கங்க. இந்த பச்சை நிற வளையலுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த பச்சை நிற வளையலை தாயார் சந்நிதிக்கு வச்சு நீங்கள் ஐயர்கிட்ட கொடுத்துட்டு அதில் ஒரு 2 வளையலோ 4 வளையலோ நீங்கள் திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது நல்ல ஒரு செல்வ செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம் இது எல்லாமே ஏற்படும். எப்படியும் உங்களுக்கு துளசி பிரசாதமாக தருவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டஜன் கண்ணாடி வளையலை வாங்கிட்டு போனீங்கன்னா வாங்கிட்டு போகும்போதே அது எல்லாம் வந்து நல்ல நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிட்டு போங்க. அதாவது வீரல் எதுவும் இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அங்கே தாயார் சந்நிதியில் வச்சுட்டு அதில் ஒரு 2 வளையல் உங்களுக்கு திரும்ப வேணும் அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைங்க. அதுவே வந்து தாயாரே நம்ம வீட்டுக்கு வந்ததற்கு சமமாகும். அதை மாதிரி துளசி இலைகளையும் உங்களுடைய நகைப்பெட்டி பணப்பெட்டியில் நீங்கள் போடலாம். ரொம்ப ரொம்ப இந்த வறுமையில் வாடுறவங்க அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொருள் வீட்டுக்கு வந்துச்சுனாலே நல்ல வந்து ஒரு பொருளாதார முன்னேற்றம், பணப்புழக்கம், பணத்தடை எல்லாம் நீங்கிட்டு பணம் உங்களுக்கு பல வழியில் வந்து சேரும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறைவதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஏகாதசி விரதம் வந்து யாரெல்லாம் வந்து ரெகுலராக கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த 4 நாட்களை நம்ம தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இந்த விஷயங்களை செய்வது ரொம்ப நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம் நாளைக்கு பாட தெரிஞ்சவங்க அதை பாடலாம், அல்லது காதால கேட்டு விஷ்ணுவோட அந்த 1000 நாமங்களை சொல்வது அவருடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மறக்காமல் செய்யணும். இப்போ சில பேருக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்காது. அவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டிலே துளசி மாலை உங்கள் பெருமாள் படத்துக்கு போடலாம். அதே மாதிரி 2 நெய் தீபங்களை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். பெருமாள் படத்துக்கு 2 நெய் தீபம், துளசி மாலை ஏற்றி வச்சுட்டு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் நாள் முழுவதும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு நல்ல பலன்கள் நாளை ஒரு நாள் நீங்கள் உச்சரிப்பதால் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் வந்து என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் பல அவதாரங்கள் எடுத்தார். வாமன அவதாரம் எடுத்தார், மீனாக அவதாரம் எடுத்தார், அதுக்கப்புறம் வந்து வராக அவதாரம் எடுத்தார். இந்த விலங்கினங்களை எல்லாம் நாளைக்கு நீங்கள் பார்க்கும்போது அதற்கு ஏதாவது இப்போ குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்கள் பொறி போடலாம். கோயிலில் வந்து குளம் இருந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போடலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கோமாதா வழிபாடு, ஆடு அதை நீங்கள் வழிபாடு செய்யலாம். குதிரை பரியிருன்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஸாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஆகிடலாம். அதுலேயும் சில சிறப்பான பதிவுகள் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.